ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஒன்றாம் ஞாயிறு வழிபாட்டு குறிப்புகள். முதல் வாசகம் யோசுவா இருபத்தி நான்காம் அலகு ஒன்று முதல் இரண்டு, பதினைந்து முதல் பதினெட்டு முடிய உள்ள இறைவார்த்தைகள். இரண்டாம் வாசகம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். நற்செய்தி வாசகம் யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபது முதல் அறுபத்தி ஒன்பது முடிய உள்ள இறைவார்த்தைகள். திருப்பலி முன்னுரை. அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைநல் வாழ்த்துக்கள். பொதுக்காலம் இருபத்தி ஒன்றாம் ஞாயிறாகிய இன்றைய வழிபாட்டின் மைய சிந்தனை செயலால் கிறிஸ்தவ நம்பிக்கையை புதுப்பிப்போம் என்பதாகும். ஆம் இறைமக்களே, நம்முடைய நம்பிக்கை புதுப்பிக்கும் வாய்ப்பினை இத்திருப்பலி வழியாக கடவுள் நமக்கு வழங்கியுள்ளார். இறைவாக்கினர் யோசுவாவும் திருத்தூதர் பேதுருவும் தங்கள் நம்பிக்கையை எவ்வாறு புதுப்பித்தார்கள் என்று இன்றைய இறைவார்த்தைகள் வாயிலாக நாம் அறிய முடியும். நாம் நம்பிக்கை அறிக்கையில் ஒரே கடவுளை கடவுளை நம்புகிறேன் என்று பலமுறை அறிக்கையிட்டாலும் பல நேரங்கள் துன்பங்கள் இடர்பாடுகள் நம்மை சூழும்போது மனம் தளர்ந்து எங்கு போனால் துன்பம் விலகும், யாரிடம் கேட்டால் தீர்வு கிடைக்கும் என்று ஓடி அலைகிறோம். இதற்கு காரணம் நம்மிடம் உறுதியான நம்பிக்கை இல்லை. நம் நம்பிக்கையில் உறுதி வேண்டும். என்ன நேர்ந்தாலும் எது நடந்தாலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார், அவர் நன் நன்மையானதையே செய்வார் என்ற உறுதியான மனநிலையோடு வாழ்வோம். பேதுரு இயேசுவிடம் அறிக்கையிட்டது போல நாமும் அறிக்கையிட நாம் நம் ஊனியல்பின் இச்சைகளை தவிர்த்து தூயாவியின் துணையோடு வாழ்வோம். இதற்காக இப்பலி வழியாக இறைவனிடம் மன்றாடுவோம். மன்னிப்பு மன்றாட்டு. நம்முடைய பதில்: இறைவா, நாங்கள் பாவம் செய்தோம், எம்மை தூய்மையாக்கிடுவீர். இறைவா, நாங்கள் பாவம் செய்தோம், எம்மை தூய்மையாக்கிடுவீர். இறைவா, எங்கள் வாழ்விலே எத்தனையோ இடர்பாடுகள் மத்தியிலும் நீர் எம்மை கண்ணின் மணிபோல் வழி நடத்துவதை உணராமல் உம்மை மறுதலித்து ஜோதிடம், சகுனம் ஆகியவற்றில் நம்பிக்கை வைத்த தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம். மன்னிப்பாய் இறைவா. இறைவா, நாங்கள் பாவம் செய்தோம், எம்மை தூய்மையாக்கிடுவீர். இறைவா, எங்கள் திருமண உறவை மதித்து பேணாமல் தவறான எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து பிரிவு வாழ்வுக்கு எங்களில் பலர் காரணமாக இருந்தமைக்கு மன்னிப்பு கேட்கிறோம். மன்னிப்பாய் இறைவா. இறைவா, நாங்கள் பாவம் செய்தோம், எம்மை தூய்மையாக்கிடுவீர். இறைவா, திருப்பலி வழியாக புதுப்பிக்கப்படும் எங்கள் நம்பிக்கை அறிக்கையை பொருள் உணராமல் பயன்படுத்திய நேரங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம்.
இறைவா, நாங்கள் பாவம் செய்தோம், எம்மை தூய்மையாக்கிடுவீர். முதல் வாசக முன்னுரை. இன்றைய வழிபாட்டின் முதல் வாசகம் யோசுவா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இறைவன் பல வல்ல செயல்கள் வழியாக இஸ்ரேல் மக்களை வழிநடத்திய போதும் அவர்கள் பல நேரங்களில் கடவுளை மறந்து வேற்று தெய்வங்களை தேடி செல்கிறார்கள். அச்சூழலில் யோசுவா, நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்று கூறும் ஒரு வார்த்தை வாயிலாக மக்களை உறுதிப்படுத்துகிறார். இந்த இறை வார்த்தைகளை வாசிக்க கேட்கும் நாமும் நம்பிக்கையில் நிலைத்திருப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் பவுல் எபேசு நகர மக்களுக்கு எழுதிய கடிதமே இன்றைய இரண்டாம் வாசகமாக அமைந்துள்ளது. கிறிஸ்துவையும் திரு அவையும் கணவன் மனைவிக்கு ஒப்பிடும் பவுல் கணவன் மனைவி உறவு அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் நம்பிக்கை இழந்து அன்பிழந்து விவாகரத்துக்கு செல்லும் இச்சமூக சூழலில் பவுலடியார் வழியாக கடவுள் நம்மை அன்புறவில் நிலைத்திருக்க அழைக்கிறார். வாசகத்தை வாசிக்க கேட்டு பயனடைவோம். நம்பிக்கையாளர் மன்றாட்டு. கருணை கடலாகிய இறைவா, இத்திருப்பலியை ஒப்பு கொடுத்து எமக்காய் மன்றாடும் அருட்தந்தையர் அருட்சகோதரிகளை நீர் ஆசீர்வதித்து உமது அன்பின் பராமரிப்பில் வழிநடத்தியருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உண்மையின் ஊற்றாகிய இறைவா, உம் திருப்பீடத்தில் குழுமியிருக்கும் இறைமக்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதியும். இவர்கள் இப்பலி வழியாக எல்லா அருள் நலன்களையும் பொருள் நலன்களையும் பெற்று நன்றியுணர்வோடு நம்பிக்கையில் நிலைத்து வாழ அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். அமைதியின் தெய்வமே இறைவா, எங்கள் ஊரிலே எத்தனையோ குடும்பங்கள் போதை பழக்கங்கள், பொருளாதார நெருக்கடிகள், திருமணத்தடை, குழந்தை பேரின்மை ஆகியவற்றால் அமைதி இழந்து காணப்படுகிறது. இக்குடும்பங்களில் நீர் விட்டு சென்ற அமைதி நிறைவாய் தங்கிட அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். மருத்துவராகிய இறைவா, தீராத நோயால் துன்பப்படுவோரை உம்பாதம் தருகிறோம். இவர்களுக்கு நீரே மருத்துவராக இருந்து செயல்பட்டு உமது ஆவி ஆணி பாய்ந்த திருக்கரங்களால் தொட்டு நலமளித்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். மன்னிப்பு வழங்கும் வள்ளலாகிய இறைவா, எங்களுக்கு எதிராக தவறு இழைத்தோரே நாங்கள் மன்னித்து அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கும் நல்லுள்ளம் படைத்தவர்களாக வாழும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் subscribe, share, like and comment பண்ணுங்க. Thank you. God bless you all.